தூத்துக்குடியில் உள்ள முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ரமலான் பண்டிகை முன்னிட்டு முஸ்லிம் சமுதாய சங்க தலைவர் ஏகே மைதீன் தலைமையில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், லோடு சைக்கிள், அரிசி, வேஷ்டி, சேலைகளை வழங்கினார். தூத்துக்குடியில் உள்ள முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஏழை எளிய மக்களுக்கு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் 24வது ஆண்டாக முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி தெற்கு புதுத்தெருவில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏகே மைதீன் தலைமை தாங்கினார். ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், துணை இமாம் சதக்கத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் சங்க செயலாளர் MSI மூசா வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் Muslim லீக் மாவட்ட தலைவர் மீராசா, செயலாளர் ரஹ்மான், துணைத் தலைவர் சாகுல் சிராஜுதீன், தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், இந்திய யூனியன் Muslim லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், லோடு சைக்கிள், அரிசி, வேஷ்டி, சேலை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை என 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முஸ்லிம் சமுதாய சங்க பொருளாளர் சாகுல் ஹமீத், அர் ரஹ்மான் அர்சேவை முகமது குட்டி, மீராசா, அரபி, புர்கான் அலி, முகமது ஹாசிம், அபுதாஹிர், நூர்தீன், முகமது இஸ்மாயில், ஷாகுல் ஹமீத், முகமது சலீம், நஜ்முதீன், ராஜா முகமது, பீர் மைதீன், சம்சுதீன், சையது ஹாசிம், அமீர், வழக்கறிஞர் அஜீஸ், அலீம் ஜாசிம், முகமது அமீர் கான் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜாமியா மஹல்லா முஸ்லிம் சமுதாய நலச்சங்க சார்பில் தலைவர் ஏகே மைதீன், செயலாளர் மூசா, பொருளாளர் ஷாகுல் ஹமீது மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய தோழர் துர்கா நாஜர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய மாமன்ற உறுப்பினர் சகோதரி மும்தாஜ் பேகம் அக்கா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய நூர்தீன் ஹாஜியார் அவர்களுக்கு பொன்னாடை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். இதெல்லாம் மேடை தடங்கி
அப்படியே ஃபோட்டோ பாருங்க, பாருங்க.
முசானா வேற யார் இருக்காங்களா?
அப்படியே இங்க பாருங்க, பாருங்க.
நம்முடைய அட்வொகேட் அஜீஸ் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது வைக்கப்படுகிறது. நாரே தக்பீர். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
ருகையா உதவித்தொகை 5000. வாங்கம்மா சீக்கிரம்.
மைதீன் பாய், இங்க பாருங்க. ஒரே நிமிஷம்.
தையல்.
ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அதிகமாக வழங்கி கொண்டிருக்கிறது. ஏகே மைதீன் காக்கா எப்படின்னு சொன்னா கோவப்படுவாங்க, பயங்கரமா கோவம் வரும், சட சடன்னு பேசிடுவாங்க. எதுனாலும் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேச தெரியாது. எதுனாலும் ஸ்ட்ரைட்டா ஏ சரியில்லப்பா நீ பண்றது அப்படின்னு பேசக்கூடிய, ஆனா மனசுல எந்த கள்ளங்கபடமும் இருக்காது. அந்த நேரத்தோட மறைச்சு ரொம்ப கோவப்படுற மாதிரி இருக்கும். நானே கூட சொல்லிருக்கேன், என்ன இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்களான்னு. சொந்தக்காரர் ஏகே மைதீன் காக்கா எங்களுக்கு எல்லா வகையிலையும், எங்களுடைய நிர்வாகத்துக்கும் சரி, எங்களுடைய அனைத்து நிகழ்வுகளுக்கும் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அதே போல் இந்த சங்கத்துக்காக அவங்க உழைக்கக்கூடியது மிக அளப்பரியது. என்னன்னு சொன்னா ஒவ்வொரு இடமா அலையணும் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அன்னைக்கு ஆபீஸ்ல வந்து என் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேந்திரன் சார், அவங்க மிஸ்ஸஸ் வந்து சப் கலெக்டரா இருக்காங்க. ராஜேந்திரன் சார் வந்து அவங்க தேடி வந்து ஆபீஸ்ல போன வருஷமும் அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. என் ஆபீஸ்ல உட்காந்துருக்கும் போது கொண்டு வந்து அவங்க அமௌண்ட் கொடுத்தாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி நடந்துச்சு. இது யாரு? மாற்று மத சகோதரர்கள். நாம எல்லாம் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் ஒருவரோட கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாமா பத்மநாபன் மாமா, அவங்க எப்போ எப்போன்னு சொல்லி கேட்டு அவங்க செய்யக்கூடியவங்க. இது நம்மளுடைய ஒரு கலாச்சார ஒற்றுமையை காட்டுது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல இதுதான் முக்கியமா உள்ளது. இன்றைய தினம் இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏகே மைதீன் காக்காவை சொல்லணும்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க ரொம்ப கோபக்காரங்க. அதெல்லாம் எந்த முயற்சியை எடுத்தாலும் அது முடிச்சு கொடுக்கக்கூடியவங்க. கொடுக்கலாம், கையில இருந்து 1000மோ 5000மோ 50,000மோ கொடுத்துடலாம். ஆனா இதை எடுத்து நடத்தணும் பாருங்க. ஒவ்வொரு பயனாளர்களையும் தேடணும், அவங்கள கொடுக்கணும், இவங்க அதுக்கு சரியானவங்களான்னு பார்க்கணும். இது எல்லாமே அவரும் தம்பி மூசாவை சொல்லவே வேண்டாம். எங்க கமிட்டியில அவரை வந்து செல்ல பிள்ளையா தான் வச்சிருக்கோம்.
கொண்டே இருப்பான். இதைத்தான் தமிழில் அழகாக சொல்வார்கள், ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும். அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் சொல்லி அரவணைக்கும் பொழுது இப்படி சொன்னார்கள், நேராது, ஒரு ஆபத்தும் வராது. காரணம், நீங்கள் உறவுகளை ஆதரிக்கிறீர்கள், ஏழை எளிய மக்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறீர்கள், கஷ்டப்படுபவர்களின் கஷ்டங்களை உங்கள் தோள்களில் தாங்குகிறீர்கள், விருந்தினனை உபசரித்து உபசரிக்கிறீர்கள்.
இருக்கிறது.
ஏறத்தாழ 24 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பாரிய முஸ்லிம் சமுதாய நல சங்கத்தில் இப்படி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்கிற பொழுது ஒரு ஆலிமாக இருந்து நானும் அழைக்கப்பட்டு நானும் இங்கே வருகை தந்து இந்த சங்கம் உருவாகிற விஷயத்தில் நல்ல ஆலோசனைகளை வழங்கினேன் என்கிற அடிப்படையில் 24 ஆண்டுகள் ஓடியது என்றால் நம்முடைய ஆயுளும் 24 ஆண்டுகள் ஓடிவிட்டது என்பதை எண்ணி பார்க்கிறோம். ஏறத்தாழ இப்போ எனக்கு 50 வயசுனா 26 வயசுல இந்த சங்கம் தொடங்கப்படுகிற பொழுது இங்கே இருக்கிற எல்லா பிரமுகர்களும் அழைக்கப்பட்டு நானும் வருகை தந்தேன் என்று பார்க்கிற பொழுது மிக்க மகிழ்ச்சியோடு இருக்கிறது. மூசா இருக்கிறாரா ஜாமியாவுடைய பொருளாளர், அல்லாஹ் நீங்க அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். காரணம் இது இந்த மாதிரியான சமுதாய சேவையினுடைய விளைவு என்று நாம் பார்க்கிறோம். நான் ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் பார்க்குறேன், அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் அவ்வளோ விரைவாக போகக்கூடாது, மூசா விரட்டி போறாருங்கிறனால நீங்களும் வேகமாக போகக்கூடாது. நான் ஷாஜாபுரத்தில் இருக்கிற ரெண்டு பேருமே இப்படி டொனேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த மக்களுக்கு கொடுக்கணுங்கிறக்காண்டி அதில் எவ்வளோ டிஃபிகல்ட் இருக்குது, எவ்வளோ சிரமம் இருக்குது, எத்தனை பேர் எத்தனை சமயம் அலைய விடுவாங்க. வீடு தேடி வந்து சப் கலெக்டர் கொடுத்தாருன்னா எல்லாரும் சப் கலெக்டர் மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் நாளைக்கு வாங்கம்பாங்க, நாளை கழிச்சு வாங்கம்பாங்க. ஆனாலும் கூட சங்கத்தை தொடங்கி இருக்கிறோம், இது சிறப்போடு நடத்தணும், வரக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தங்களுடைய உடலை வருத்தி கொண்டு இங்கே இந்த சங்கத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்று அருள்பாலிப்பானாக. முன்னால் பேசிய இங்கே கேடிசி சாலமின் காக்கா உள்ளிட்ட இப்போ இறந்து போன மருகும் இஸ்மாயில் காக்கா உள்ளிட்ட எல்லாருக்கும் இந்த சங்கம் நடக்கிற காலம் வரைக்கும் அவருடைய நன்மை அவர்களுக்கு போய் சென்று கொண்டே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இருக்க முடியாது. ஒருத்தருக்கான இந்த தகவலை சொல்றேன். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவரும் இங்கே இருக்கிறார்கள். இப்போ மாமா போன்றவர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறக்காண்டி எங்களில் ஏத்திகாப்னு ஒன்று உண்டு மாமா. ஏத்திகாப் அப்படின்னு சொன்னா பள்ளிவாசல்ல ஒரு நாள் அல்லது 2 நாள் 10 நாள் அப்படின்னு சொல்லி இந்த ரமலானுடைய இறுதி 10ல வந்து பள்ளிவாசல்ல தங்கிடுவாங்க. வேற எந்த வகையான உலகம் சார்ந்த எந்த வேலையும் அவங்களுக்கு இருக்காது. பள்ளிவாசல்ல தொழ வேண்டியது, நோன்பு வைக்க வேண்டியது, சதா இறை தியானத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் ஏத்திகாப். அந்த நிலையை இருக்கக்கூடியவர்கள் அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் உண்டு. வெளியெல்லாம் போக முடியாது, அனாவசியமா வெளியே போயெல்லாம் பேச முடியாது. ஒரு மரணம், ஒரு மருத்துவம் சொன்னா போறதுக்கு அனுமதி இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களே இரண்டாவது ஸ்தானம் வந்து மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற பள்ளி. அங்க தொழுது 50,000 நன்மை, மக்கால காபத்துல்லால தொழுதா 1,00,000 நன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த பள்ளியில குர்ஆனுடைய விரிவுரையாளருடைய தலைவர் என்று போற்றப்படுகிற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஏத்திகாப் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சமயம் ஒரு கவலை தோய்ந்த ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். என்ன உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு முகத்தை காட்டி கொடுத்துருமே. அப்போ முகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இன்னைக்கு சில பேர் ஏன் போய் தேவையில்லாம போய் கேட்கணும், கேட்டா ஏதாவது உதவ வேண்டி வந்துருமோன்னு சொல்லி போற காலத்துல அவர் வழியே போய் நபித்தோழர் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் முகம் வாடி போயிருக்குன்னு கேட்ட பொழுது, நான் தேவைக்கு கடன் வாங்கிட்டேன், ஆனா கடனை கொடுத்தாகணும், கொடுக்கிற நிலையில என் சூழ்நிலை இல்லை, அதை நினைத்து வருந்தி போய் எப்படியாவது அந்த கடனை அடைக்கணும், ஆனா வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கின கடனை கொடுக்க முடியலன்னு சொல்லி தவங்கி பள்ளிவாசல்ல கவலை தோய்ந்த முகத்தில் இருக்கும் பொழுது இந்த நபித்தோழர் ஏத்திக்காவை விட்டுட்டு வெளியே போறார்.
அப்படி போகும்பொழுது அவர் கேட்டாரு, நீங்க ஏத்திகாப்புல இருக்கிறீங்க, பள்ளிவாசல்ல இருக்கிறீங்க, அதை முடிக்காம போகக்கூடாது, என் பிரச்சனையை தெரிஞ்ச உடனே பள்ளிவாசலோடு வெளியே போறீங்களான்னு கேட்ட உடனே இப்போ அந்த தோழர் இப்னு சொன்னாங்க, இங்கே இந்த மண்ணறைக்கு சொந்தக்காரர், இந்த பள்ளியின் சொந்தக்காரர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு சகோதரனுடைய தேவைக்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்கிறானோ அவன் என் பள்ளியில் ஏத்திகாப்பு இருப்பதை விட சிறந்தது என்று சொன்னார். யார் என் பள்ளியில் இருந்து கொண்டு ஏத்திகாப்பு இருந்து கொண்டு ஏத்திகாப்பு இருப்பதை விட அந்த உயரிய பண்பை விட இன்னும் சொல்ல போது சொன்னாங்க, 10 ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 10 நாள் அவர் ஏத்திகாப்பு இருந்தா என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட ஒரு சகோதரனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேண்டி, அதற்கு தேவையான ஒத்துழைப்பை நல்குவதற்காக வேண்டி யார் புறப்பட்டு போகிறாரோ அது சிறந்தது என்று என் ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நான் இருக்கிற ஏத்திகாப்போட உன் பிரச்சனையை சால்வ் பண்றது எனக்கு பெரிய விஷயம் என்று சொன்னார்கள்.
சொன்னா கரெக்டாக தானே இருக்குது. ஆனால் ஈவினிங் அந்த மனுஷன் திரும்ப வருவார். நபிக்கு ஆச்சரியமாயிரும், என்னப்பா நீ உன்னை பத்தி இப்படி சொன்னாங்களா நபி அப்படின்னு அவரே நபிக்கு வந்து கேட்பாரு, என்னாச்சு அப்படின்னு கேட்க சொல்ல, இல்லை நான் போற வழியில வந்து என்கிட்ட வந்து 2 ரொட்டி இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் வந்து யாசகம் கேட்டார், எனக்கு வந்து காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று சாப்பிட்றது தான் ரொட்டி கொண்டு வந்தேன், பரவாயில்ல நம்ம பசியோடு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டியை நான் தர்மம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோடனே ஈசா நபி சொன்னாங்களாம், அந்த தர்மம் தான் உன்னுடைய வாழ்நாளை நீட்டித்து கொடுத்திருக்கிறது என்று சொன்னார்கள்.
4000 யாருமா? வரலையா? இந்த சைக்கிள்
தம்பி நடு, தம்பி கொஞ்சம் நடு, இங்க பாரு, அப்படியே இருங்க, அப்படியே.
படம் எடுக்கலையா? என்னப்பா அதான் செய்யற இடத்துல எடுக்க மாட்டேன். வாங்கி அப்படி போட்டு விடு. பரவாயில்ல, போ. தர மாட்டாங்க. நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க தான் எல்லாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.